இதன் மூலமாக தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான பெண்களுடைய வாழ்விலே மலர்ச்சி ஏற்படும், உங்களின் குடும்பங்களில் வளம் பெருகும்.
அதுதான் அவரோட பார்வைக்கு போனா அவர் டெய்லியும் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொன்னாலும் அதை நடைமுறைப்படுத்துற மாதிரி எல்லாமே பார்க்கணும், போகணும், வரணும். ஏதோ பேருக்கு அறிவிச்சுட்டு எனக்கு என்ன ஏனோ தானோலாம் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான இதெல்லாம் நடவடிக்கைலாம் எடுக்கணும். எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு எல்லா சட்டமும் தான் வருது, எல்லா இதுதான் வருது. ஆனா நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கிறாங்க. அது அவங்க இதுலயே வந்து நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணும்போது வேற வழி இல்லாத என்ன பண்ண முடியும்? ஸ்பாட்லயே பிடிச்சி அந்த இடத்துலயே பிடிச்சி அப்பயே தண்டனை கொடுத்தாதான் இது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். இதுல எனக்கு இவங்க தெரியும், எனக்கு அவங்க தெரியும், எனக்கு இவங்க தெரியும், இந்த கட்சி சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணை ஒருத்தர் கிண்டல் பண்றான்னா அவன் எந்த கட்சியா இருந்தாலும் எந்த இதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய வசதியா இருந்தாலும் நடுத்தரமா இருந்தாலும் அவனுக்கு அந்த இடத்துல தண்டனை கொடுத்தா மத்தவங்க பயப்படுவாங்க. இருக்கிற இளம் பசங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஜென்ஸுங்க பயப்படுவாங்க. இது ஒருத்தர் ப பண்றதுனால ஈஸியா தப்பு போயிடலான்றதுனாலதான் இது வந்து மேலும் மேலும் என்னதான் கண்டிஷன் போட்டிருந்தாலும் என்னதான் வந்து இது பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமா, ஆளுங்கட்சி பணினால அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இது பண்ணலாம். நல்லா இது பண்ண நல்லா ஒரு நல்லா கண்டிஷன் பயங்கரமா போடலாம். ஆர்டர் பண்ணா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆளுங்களே அது மாதிரி பண்ணும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. அது சப்போர்ட் வரக்கூடாது. அவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க அந்த கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் தண்டனை ஒண்ணுதான். அந்த ஸ்பாட்லயே கொடுத்துடணும். அப்பயே கூட்டு போய் ஸ்டேஷன்ல கொண்டு போய் அப்பயே தண்டனை கொடுத்த முடிஞ்சுன்னா அது எல்லாருக்கும் பயம் இருக்கும். சும்மா ஸ்போர்ட்ஸ் சட்டத்துல பத்து வருஷம் போடுறேன், அஞ்சு வருஷம் போடுறேன், அதெல்லாம் சும்மா பேரு தான் தவிர அது வேற மாதிரி அவங்க பயப்படுற மாதிரியே தெரியல. அதனால அப்பயே ஸ்பாட்லயே கொடுத்து உடனுக்குடனே பண்ணாதான் ஒரு ஒரு கொஞ்சமாவது பயம் இருக்கும், பண்ண மாட்டாங்க யாரும். அதுதான் அவரோட பார்வைக்கு போனா அவர் டெய்லியும் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொன்னாலும் அதை நடைமுறைப்படுத்துற மாதிரி எல்லாமே பார்க்கணும், போகணும், வரணும். ஏதோ பேருக்கு அறிவிச்சுட்டு எனக்கு என்ன ஏனோ தானோலாம் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான இதெல்லாம் நடவடிக்கைலாம் எடுக்கணும். எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு எல்லா சட்டமும் தான் வருது, எல்லா இதுதான் வருது. ஆனா நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கிறாங்க. அது அவங்க இதுலயே வந்து நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணும்போது வேற வழி இல்லாத என்ன பண்ண முடியும்? ஸ்பாட்லயே பிடிச்சி அந்த இடத்துலயே பிடிச்சி அப்பயே தண்டனை கொடுத்தாதான் இது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். இதுல எனக்கு இவங்க தெரியும், எனக்கு அவங்க தெரியும், எனக்கு இவங்க தெரியும், இந்த கட்சி சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணை ஒருத்தர் கிண்டல் பண்றான்னா அவன் எந்த கட்சியா இருந்தாலும் எந்த இதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய வசதியா இருந்தாலும் நடுத்தரமா இருந்தாலும் அவனுக்கு அந்த இடத்துல தண்டனை கொடுத்தா மத்தவங்க பயப்படுவாங்க. இருக்கிற இளம் பசங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஜென்ஸுங்க பயப்படுவாங்க. இது ஒருத்தர் ப பண்றதுனால ஈஸியா தப்பு போயிடலான்றதுனாலதான் இது வந்து மேலும் மேலும் என்னதான் கண்டிஷன் போட்டிருந்தாலும் என்னதான் வந்து இது பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமா, ஆளுங்கட்சி பணினால அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இது பண்ணலாம். நல்லா இது பண்ண நல்லா ஒரு நல்லா கண்டிஷன் பயங்கரமா போடலாம். ஆர்டர் பண்ணா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆளுங்களே அது மாதிரி பண்ணும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. அது சப்போர்ட் வரக்கூடாது. அவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க அந்த கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் தண்டனை ஒண்ணுதான். அந்த ஸ்பாட்லயே கொடுத்துடணும். அப்பயே கூட்டு போய் ஸ்டேஷன்ல கொண்டு போய் அப்பயே தண்டனை கொடுத்த முடிஞ்சுன்னா அது எல்லாருக்கும் பயம் இருக்கும். சும்மா ஸ்போர்ட்ஸ் சட்டத்துல பத்து வருஷம் போடுறேன், அஞ்சு வருஷம் போடுறேன், அதெல்லாம் சும்மா பேரு தான் தவிர அது வேற மாதிரி அவங்க பயப்படுற மாதிரியே தெரியல. அதனால அப்பயே ஸ்பாட்லயே கொடுத்து உடனுக்குடனே பண்ணாதான் ஒரு ஒரு கொஞ்சமாவது பயம் இருக்கும், பண்ண மாட்டாங்க யாரும்.